I wow.
வீடு வந்துட்டே வந்துட்டியா?
என்னடா செல்லாது
Gift.
காட்டு.
9, 10, 11, 12.
9, 10, 12. I gift. Wow. அம்மா அப்பா எனக்கு 1 2 3 1 6 7 8 9 10 11 13 14 7 13.
ஆ போதும் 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 போதும். ஓகே. இந்த gift பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஒரு பீஸ் வந்து 10 ருபீஸ் தான். உள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அப்பப்போ கடைக்கு போகிறப்பெல்லாம் ஆதித்யாவும் சிவானி பாப்பாவும் இதை கேட்டு கேட்டு வாங்குவாங்க. இன்றைக்கி வந்து மொத்தமாக ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுக்குள்ளே என்ன இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சின்ன சின்ன பொருள் தான் இருக்கும். ஆனால் வந்து இது gift பாக்ஸில் இருக்கிறதுனால இதை பிரித்து பார்க்குறப்ப அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஜாலியாக இருக்குமா? எப்படி ஜாலி? ஓகே, இப்போ பிரிக்கலாமா? வாங்க வாங்க பிரிக்கலாம். இப்போ நம்ம இந்த பாக்ஸை ஓகே ஜாலி.
தூக்க போறோம்.
பாப்பா தான் செம்ம ஆக்டிவாக இருக்கா. இப்போ யார் யாருக்கு என்ன கலர் ஃபர்ஸ்ட் பிரிக்கலாம்?
ப்ளூ.
பிரிடா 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 பிடா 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 பிடா.
எனக்கு
ஆ பாப்பா பி பாப்பா பி பாப்பா பிச்சிரு பிச்சிரு பிச்சிரு. ஆ பிச்சிரு பிச்சிருங்க பிச்சிருங்க. எடுங்க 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 எடுங்க. இரு இரு.
எனக்கு gift வந்துச்சு.
ஆ பிரிங்க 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 பிரிங்க. ஆ சூப்பர்.
என் அப்பா இது பொம்மை நோட்டு போறான்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் லைனாக வச்சுட்டு யார் யாருக்கு எது சொல்லிட்டு பிரிச்சிடலாம். ஓகேவா? உனக்கு என்னென்ன கலர் வேணும் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு. ஆத்தியா உனக்கு என்னென்ன கலர் வேணும்?
என்ன?
ஆத்தியாக்கு என்ன கலர்?
எனக்கு ப்ளூ.
எனக்கு
உனக்கு க்ரீனா?
எனக்கு கேம்.
சரி. ஏ இதுள்ள காசு இருக்குடா. என்ன பிஞ்சிருக்கு? பிஞ்சு தான் வந்துச்சா?
வரலையா? அது யாருன்னா பிஞ்சு தான் இருக்கும்.
சரி ஓகே. ம் இந்தா உனக்கு ப்ளூ. அண்ணாக்கு 4 ப்ளூ இருக்கா? பாப்பாக்கு 3 க்ரீன். உனக்கு ரெட்டு வேணுமா எல்லோ வேணுமாடா?
என்னது?
ரெட்டா எல்லோவா?
ஆ, எல்லோ.
எல்லோவா? அப்போ இந்தா 1 2. இப்போ பாப்பாக்கு இது ஓகே.
ஆ
ஆதித்யாவுக்கு 6, பாப்பாக்கு 6. இப்போ ஃபஸ்ட்டு யாருக்கு பிரித்து பார்க்க போகிறோம்?
நான்
நம்ம நான்
பாப்பாக்கா அண்ணாக்கா?
பாப்பா.
பாப்பாக்கு. ஓகே எங்க வா பிரிக்கலாம்.
பாப்பா இந்த பொடி.
இரு இரு அப்பா பிரிக்கிறேன். இந்த பாசா பிரிக்கிறாளே. இந்த பக்கம் வந்துரு. இங்கே வா இங்கே வா.
ஏய் இந்தா உன் சின்ன சிச்சானு சிச்சான் போட்டு இந்தா.
இங்கே நின்று.
இந்தா. இந்த ஸ்டிக்கர் தான் போகுது.
பாப்பாக்கு என்ன இருக்கு?
ரொம்ப
பாப்பாக்கு ஏ இரு இரு கொட்டுற இரு.
என்னது இது?
கீழே கொட்டு கீழே கொட்டு கீழே கொட்டு கீழே கொட்டு.
என்னது அது?
ஏ என்னது இது? காட்டு பாப்பா, என்னது இது? இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு குருவி, இது ஒரு ஸ்டவ்வு, இது என்னடா இது?
யாரோ அது ஜூஜுவா?
ஜூஜுடா, குட்டி ஜூஜு, குட்டி ஜூஜு எரேசர் பாப்பாக்கு.
It is
ஏ இதெல்லாம் பாப்பாக்கு சரியா? பாப்பா கிளாப் பண்ணுங்க. ஏ ஏ ஏ இப்போ அண்ணாக்கு. ஓகே, அண்ணா ப்ளூ கலரா? நீயே பிரிடா. அண்ணா பிரிக்கிறான், அண்ணா பிரிக்கிறான். அவனை மட்டும் க்ளோஸ் அப் பண்ணு. அண்ணாக்கு என்ன gift வரப்போகுது? ஆதித்யாக்கு என்ன gift? ஏய் ஆதித்யா gift வந்துச்சு. இங்கே பாரு பாப்பா, கீழே கொட்டு. இங்கே
எனக்கும் அதே தான்ப்பா.
இவனுக்கும் அதே தான்.
ஆனா எரசரு
ஒரு ஸ்டவ்வு, ஒரு இது என்னடா இது? ஜூஜு. இது
மனசு
இது ஒரு ஏதோ ஒரு ஏலியன் மாதிரி இருக்கு. கிட்டவா ஏலியன் மாதிரி இருக்கு. இது ஒரு குதிரை, இப்படி ஆடும்ல அது. இது அதே கிளி. ஆனால் பாப்பாவுக்கு 4 இருக்குது, ஆதித்யாவுக்கு 5. ஓகே, இதை அந்த பக்கம் வச்சுக்கோ. இப்போ அடுத்து பாப்பா gift திறக்க போகிறா. என்ன கலர் எடுக்க போறீங்க? அந்த பக்கம் வந்து. அப்போ பிக்கிறேன்.
நான் ஓப்பன் பண்ணிடுவேன்.
சரி, அப்போ பிரிச்சுட்டு பாக்ஸ் தரேன், அப்புறம் ஓப்பன் பண்ணுங்க.
ஐயப்பா.
பாப்பா என்ன இருக்கு? கீழே கொட்டுங்க. கொட்டு கொட்டு கொட்டு. வாவ், இதில் வந்து ஒரு குக்கர், மமம் செய்யறதுக்கு ஒரு குக்கர், அதே சேம் ஸ்டவ்வு.
இருக்கலாம்.
அதுக்கப்புறம் 2 தானாடா?
ஆமா,
இதில் 2 தான் இருக்குது, அதுவும் இருக்குடா.
3.
இது வந்து ஹாட் பாக்ஸ், ஒரு ஹாட் பாக்ஸு, ஒரு குக்கர். ஏ கிளாப் பண்ணுங்க பாப்பாக்கு. ஏ இப்போ அண்ணா, இப்போ ஆதித்யா பிரிக்க போகிறான். அண்ணாக்கு என்ன இருக்கு? கொட்டு கொட்டு கொட்டு.
அதான்ப்பா.
எல்லாமே கிச்சனாக தான் வருது. இது என்னது இது? இது வந்து ட்ரே, டீ ட்ரே. சேம் அதே குதிரை, ஒரு எரேசர் வந்திருக்கு. பாப்பாக்கு லாஸ்ட்டாக இந்த எரேசர் வந்தது. இப்போ அவனுக்கு பர்பிள் கலர்.
பப்புளு
இங்கே ஒரு ஹாட் பேக். மொத்தம் வந்து 4 இருக்கு.
பாப்பாக்கு வந்து இந்த என்ன சொல்ல வச்சுக்கிறியா பாப்பா?
இதுக்கேவா? பாப்பாக்கு என்ன கலர் வேணும்?
இது
சரி அப்புறம் ஓகே. இப்போ அடுத்து யார் பிரிக்கணும்? கரெக்ட். ஏய் பாப்பாக்கு மேலே ஒரு வாட்ச் இருக்குடா, இங்கே போடுறான். வாவ், வாட்சோட இருக்கு.
எனக்கு வாட்சிருக்கா?
அப்பா இது உன் வாட்சப்பா? என் வாட்ச்.
ஏன் வாட்ச்? ஒன்றுதாம்மா. ஓகே இரு. பாப்பாக்கு ஒரு வாட்ச் வந்திருக்கு.
உன் எரசரு.
Thank you. Wait.
தேங்க்யூவா?
Ah,
என்னென்ன இருக்கு பாருங்க, இங்கே எடுத்து வைங்க.
N
ஏகப்பட்ட குக்கர்ரா. கடாய், ஒரு கடாய் வந்திருக்கு, ஒரு ப்ளூ கலர் குக்கர் வந்திருக்கு, ஒரு ஹாட் பாக்ஸ் வந்திருக்கு.
சட்டி. இதான்ப்பா எல்லாமே கிச்சன்.
எல்லாமே கிச்சன் ஐட்டம் தான். இதில் உள்ள 3 இருக்கு. மேலே ஒரு வாட்ச், என்னது
மாலோட மாட்.
அடுத்தது நானு பிரிக்கலாமா?
வாட்ச் இருக்கு. இரு இரு
எஸ்.
ஏய், என்ன ஒண்ணு கூட எடுக்கல.
இந்தா இங்கே பாரு, பாரு வாட்ச் பாரு. ஹேய் சூப்பர்.
இதை வைனா அடுத்தது என்ன?
அப்புறம் எடுத்துக்கலாம், ஓகேவா? இப்போ ஆதித்யாவுக்கு,
ஏ
இப்போ ஆதித்யாவுக்கு
ஏ பூக்கல பூக்கல டப்பா பூக்கல gift. ஐயோ.
அண்ணனுக்கு என்ன gift வந்திருக்கு? கொட்டு சே இது இந்த செட்டு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. அதே ஒரு ஸ்டவ்வு, ஹாட் பாக்ஸ், ஏகப்பட்ட ஹாட் பாக்ஸு, இது ஒரு ட்ரே, அந்த வாட்ச். இது ஆதித்யாவுக்கு ஆரஞ்சு கலர் வாட்சு, பாப்பாக்கு Yellow colour.
எல்லோ.
Okay, இப்போ நெக்ஸ்ட் பிரிக்கலாமா?
நான்
நெக்ஸ்ட் பாப்பாக்கு,
பாப்பா
பாப்பாக்கு இன்னொரு வாட்ச். உனக்கு தான், உனக்கு தான். இந்த வாட்ச் என்ன colour?
Yellow.
Green, light green, yellow தானா?
Like
ஏதோ ஒன்று. ஓகே, இதை பிரிச்சலாமா? First first first
ஆமா, இது என்னதுமா?
அது ட்ரேடா?
ஏன்னா
கேட்டது
பிளேட்டா?
ஹே, பாப்பாக்கு என்ன வந்திருக்கு? சேம் ஒரு ஸ்டவ்வு, அதே ஹாட் பாக்ஸு. எத்தனை ஹாட் பாக்ஸு? இது குதிரை, இது ஒரு கடாய், ஏற்கனவே ஒரு கடாய் வந்திருக்கு, இது ஒரு கடாய், அப்புறம் ஒரு வாட்ச்.
எனக்கு ஒரு பொம்மை கிடைச்சிருக்கு. எனக்கு ஒரு பொம்மை கிடைச்சிருக்கு.
சரி, ஓகே.
லைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
இப்ப ஆச்சா. இது கலரு
இப்போ ஆதித்யாக்கு, ஆதித்யா திரு திரு விழிக்கிறான்.
அதே போதும்.
அதேதானா?
தனித்தனியா வாங்கியிருந்தா நல்லா இருக்கும்.
வேற வேற கடையில் வாங்கணும் போல இருக்கு.
இல்ல, நீங்க அவங்ககிட்டயே
சேம் ட்ரே,
உனக்கு ரப்பர்
தனித்தனியா வாங்கியிருந்தா நல்லா இருக்கும். ஒரே
அதே இது, அதே குக்கர். சரி, ஓகே.
இப்ப நானு
அவங்க மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, அதான் வேற ஒரு பேட்ச் இது மாதிரி வாங்கியிருந்தா கரெக்டாக நினைக்கிறேன். நீ பிரி.
அப்பா இப்ப நான் பானா
நீதாம்மா. பாப்பாக்கு மறுபடியும் ஒரு வாட்சு.
கையில் விட்டுது இது. இது இப்போ நானும் ஓப்பன்
இருமா,
ஓப்பன் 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 ஓப்பன்
கரெக்டாக வர மாட்டேங்குது.
ஐயா
ஐயோ, அதே தான், இதுவும் அதே தான், சேம் ஹாட் பாக்ஸு, குக்கரு இது. அப்போ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பிரிச்செல்லாம் விடு. அடுத்து நீ அதை பிரிடா, நீ அதை பிரி, நீ இதை பிரி. ரெண்டு பேரும் ஒன்றாவே பிரிங்க. அப்படியே ஹாட் பாக்ஸ். அச்சோ, இங்கே வர எக்ஸ்ட்ரா ஒன்று ஏதோ வந்துருக்குடா வித்தியாசமா.
என்ன
அது ஏதோ பேய் பொம்மை மாதிரி இருக்கு. குட்டி பொம்மை, அதே குதிரையோட ஒரு மனுஷன், ஒரு எரேசர்.
தேவா
சரி, இப்போ என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தலாமா? இதோ ஒன்று இருக்குது, நான் இதையும் பிடிச்சிரு.
அதருமா
ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்.
B B B
பாத்து
இரு செல்லம், இரு இரு இரு, நீ தான் பிரிக்க போகிற, இரு.
நான் ஓப்பன் நீ
அவனுக்கு பொம்மையா காட்டு, அந்த பொம்மையை காட்டு. அண்ணனுக்கும் ஒரு பொம்மை.
ஏப்பா இது பொம்மை இல்லப்பா.
விசிலா?
கிருஷ்ணரா?
இல்லை இல்லை, அது இந்த பொம்மை பழைய விசில்னு நினைக்கிறேன். ஊதி பாரு. இல்லையா? விசிலும் கிடையாது. சரி விடு.
எனக்கு நீ ஓப்பன் பண்ணிட்டாப்பா.
வா, அதே இதே நாய் பொம்மை, அதே பேய் பொம்மை, அதே ஸ்டவ்வு, அதே இது. இது ஒரு பேட்சாக வாங்கிட்டு இருந்தா, அந்த ஒரு பேக்கெட்டாக வாங்கினதெல்லாம் அந்த பண்டலுக்குள்ளே அதை மட்டும்தான் இவங்க போட்டிருக்காங்க. ஏய், என்ன விஷயம்னா, இது வந்து ஒரே பண்டல், அந்த ஒரு பாக்கெட்டாக வாங்கினதுனால அந்த பேக் பண்ணுறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஒரு 12 பீஸ் இருக்குன்னா 12த்துலேயும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஐட்டமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா வாங்குற பீப்புள் பார்த்தீங்கன்னா வேறு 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 வாங்குவாங்க, அதனால் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரே இதாக வாங்கினதால அந்த ஒரு பண்டலுக்குள்ளே ஒரே மாதிரி ஐட்டம் தான் இருக்குது, எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம வேறு வேறு கடையில் சின்ன சின்ன கிஃப்டாக வாங்கிட்டு வந்து பிரிச்சோன்னா வித்தியாசமான பொருள்லாம் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். அதனால் பாப்பாக்கெலாம் பயங்கர ஹாப்பியாக இருப்பாள். பாப்பா ஹாப்பி.
ஹாப்பி.
ஆனால் ஆதித்யாவுக்கு வந்து இதெல்லாம் விளையாடுற ஐட்டம் இல்லை. இவருக்கு வந்து ரொம்ப, இவர் நிறைய பெரிய பெரிய இதெல்லாம் வச்சு விளையாடுவார். இப்போ இதெல்லாம் வச்சு எப்படி விளையாட போகிறோன்னு தெரில.
ஏய் ரெண்டு.
இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஏய் இது எக்கலோட சிங்கிது.
இதெல்லாம் வந்து சும்மா வேஸ்ட்டு தான்.
சிங்கு வாச்சி வாச்சி வாச்சி.
எரேசர் அதே மாதிரி பொம்மையெல்லாம் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. இந்த குக்கரு, இந்த கடாய், இந்த ஹாட் பாக்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் நல்ல பிளாஸ்டிக் கொஞ்சம் நல்லா இருக்குது. மற்றபடி மீதியெல்லாம் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நசுக்குனா நசுங்கிடும். இவங்களுக்கு வந்து இது உள்ளே என்ன இருக்குன்றதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த gift box, அந்த gift பேக் பண்ண அந்த gift பாக்ஸை பிரிக்கிறது தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஜாலியான ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த gift box எல்லாம் பிரித்து பார்ப்போம். பிரித்து பார்த்தோம். அடுத்து வந்து ஒரு சூப்பரான கிஃப்ட்டை வந்து நம்ம அடுத்து அன்பாக்ஸ் பண்ணுவோம். என்ன ஆதித்யா?
இந்த தடவை நம்ம சின்ன சின்ன gift தான் வாங்கியிருக்கோம். அடுத்த தடவை வந்து ஆதித்யா, ஆதித்யா, சிவானி பாப்பா இங்கே பாரு, நம்ம பெரிய கிஃப்டாக வாங்கி சூப்பராக ஒரு gift வாங்கலாம். பெரிய gift வாங்கி பிரிக்கலாம். ஓகேவா? ஏ ஓகே, பாய் சொல்லிடுங்க. பாய் பாய் பாய்.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாப்பா எப்படி சொல்லுவேன்? லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. ஐயோ.